நிறைய பேர் வெர்டிகோ, இப்படி திரும்பின உடனே அப்படியே இருட்டிடுறது, பிளாக் ஆகிறது, வெர்டிகோவை வந்து தனியாக டீல் பண்ணுறீங்க. வெர்டிகோவுக்கு காரணமே வேற. நீங்கள் இருக்கிறது வெர்டிகோவை தனியாக டீல் பண்ணுறீங்க, பால்பிட்டேஷனை தனியாக டீல் பண்ணுறீங்க, இம்பேலன்ஸை தனியாக டீல் பண்ணுறீங்க, கிடினஸ்ஸு, வாமிட்டிங் சென்சேஷன், டினிட்டஸ், காதுக்குள்ள சவுண்டு, இதெல்லாம் தனித்தனியே கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு தலைவராட்ட ஒருத்தர் இருக்கிறாரு. ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற இஷ்யூ, ஸ்பைனல் கார்டுக்கே தலைவர் யாருன்னா மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி தான். நீங்கள் டைரெக்டாக இதுல எல்லாம் க்யூர் ஆகணும்னா ஜாலியாக மாறிடுங்க. ஜாலியாக மாறுறதுக்கு ஒருத்தர் கிளாஸ் எடுக்கணுமாங்க? அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க ஒருத்தர் வீடியோ போட்டு சொல்லணுமா உங்களுக்கு? அதுதான் உங்களோட நேச்சரு. வேணும்னே அதை தடுத்து வச்சிருக்கிறீங்க. ஏதோ மீடியாவில் யாரோ பரப்பி விட்டதை பார்த்துக்கிட்டு நியூஸ் பார்க்கறத நிறுத்துங்க ஃபர்ஸ்ட்டு. எங்கே பார்த்தாலும் அங்கே அடிச்சுட்டாங்க, அங்கே உதச்சிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, அதெல்லாம் நடக்க தான் செய்யுது. அதை யாரால தடுக்க முடியும்? கடவுள் மேலே பாரத்தை போட்டுருங்க. நம்ம அதுக்குன்னு வந்து அன்பா இல்லாம எல்லாம் இருக்க முடியாது. எனக்கு கூட தான் ஆயிரத்தி எட்டு தொந்தரவு வரும், ஆனால் நான் அன்பாவே தான் இருக்கிறது. அது என்ன நடந்தாலும் சரி, நம்ம அன்பா இல்லைன்னா தான் தோத்துட்டோம்னு அர்த்தம். அதாவது உலகமே வந்து உங்களை தோத்துட்டே தோத்துட்டேன்னு சொன்னாலும் நீங்கள் தோக்கிறதா அர்த்தம் கிடையாது. நீங்கள் எப்போ அன்பா இல்லாமல் ஜாலியாக இல்லாமல் ஆனீங்களோ டோட்டலாக தோத்துட்டீங்க. ஜாலியாக இல்லாமல் உங்களுக்கு என்னதான் இருந்து என்ன பிரயோஜனம்? பேங்க் பேலன்ஸ் இருந்து என்ன பிரயோஜனம்? மல்டிபிள் கார்ஸ் இருந்து நிறையா, நான் நூறு வீடு வாடகைக்கு விட்டுருக்கேங்க, நூறு வீடு வாடகை விட்டு சிரிக்காமல் இருந்து என்ன பிரயோஜனம்? அன்பில்லாமல் இருந்து என்ன பிரயோஜனம்? டெய்லி ஹார்மோன் செக்ரீட் ஆச்சா? ஆக்சிடோசின் லவ் ஹார்மோன் சுரந்ததா உங்களுக்கு? இல்லை டெய்லி ஏதாச்சும் நீங்கள் நல்ல நல்ல ஹாப்பி மூமெண்ட்ஸில் இன்வால்வ் ஆனீங்களா? நல்லா பேசுனீங்களா? மேல் ஃபீமேல் உறவு கரெக்டாக இருந்ததா? ஹக் இருந்ததா? கிஸ் இருந்ததா? நாட்டில் ஏதாச்சும் ஜாலியாக நீங்கள் பாட்டில் சிரிச்சிங்களா ஃபஸ்ட்டு? அவ்வளோதான். அப்புறம் என்ன யூஸ் இருக்குது? அப்போ இதுதான் உண்மையான தோல்வி. இந்த தோல்வியை பண்ணுறதுக்காகத்தான் சமுதாயம் வந்து நண்டு கூட்டம் மாதிரி நானும் படுக்க மாட்டேன், தள்ளியும் படுக்க மாட்டேன், அது மாதிரி நண்டு மாதிரி பிடிச்சி உங்களை இழுத்து இழுத்து விட்டுருவாங்க. அவங்களுக்கு தேவையே என்ன தெரியுங்களா? நீங்கள் சம்பாதிக்க கூடாதெல்லாம் தேவை கிடையாது, அது வேஸ்ட்டுன்னு அவங்களுக்கே தெரியும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது. நல்லா கூர்ந்து கவனிங்க, உங்கள் மேலே வர்ற அட்டாக் உங்கள் குடும்பத்திலேயாகட்டும் வெளியிலேயாகட்டும் ஃபஸ்ட்டு உங்களோட ஹாப்பினஸில் தான் அட்டாக் பண்ணுவாங்க. கூர்ந்து கவனிச்சு பாருங்க. ஹாப்பினஸை முடிவு கொண்டு வர்றதுக்கு நீங்கள் யார்ட்டையாச்சும் நல்லா பேசிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பொறுக்காது. நல்லா பழகுனீங்கன்னா, நீங்கள் அன்பாக மட்டும் யார் மேலேயாச்சும் இருந்து பார்த்துருங்களேன், அவ்வளோதான். அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய ரகளை ஆயிரும், டைவர்ஸ் நடந்துரும். யார் மேலேயாச்சும் அன்பாக இருந்தா என்னமோ இவங்க மொத்தத்துக்கும் உங்களை குத்தகைக்கு எடுத்துட்ட மாதிரி. சரி, இவங்களாச்சும் அன்பா இருப்பாங்களான்னா இருக்கவே மாட்டாங்க. அப்படியே சண்டையிலேயே போகணும், ஸ்ட்ரெஸ்லேயே போகணும். இதெல்லாம் குறைச்சி அன்பா மகிழ்ச்சியாக இருந்தால் இந்த தலை ஒன்றும் உங்களுக்கு சுத்தாது, செஸ்ட் பெயின் வராது, பட படன்னு பால்பிட்டேஷன் வராது. அப்படியே பேனிக் அட்டாக் வந்துச்சு, பேரெல்லாம் கற்று வச்சுக்கிறீங்க. எனக்கு பேனிக் அட்டாக் டாக்டர், இது போகிறதுக்கு நான் அந்த ஆஸ்பத்திரிக்கு போனேன், இங்கே போனேன், அமெரிக்கா போனேன், ஆஸ்திரேலியா போனேன், எங்கே போனாலும் வேலைக்கு ஆகாது. அடுத்தது எனக்கு எனக்கு படபடப்பு வந்துடுது, அப்படியே ஒரே நெகட்டிவாக இருக்குது டாக்டர், எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்குது, எனக்கு டிப்ரெஷனாகவே இருக்குது, ஆங்ஸைட்டியாகவே இருக்குது. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றீங்களே, அறியாமையில் தான் வர்றீங்க. இதுக்கெல்லாம் என்ன ட்ரீட்மெண்ட், என்ன என்ன பண்ண முடியும்? நீங்கள் தாங்க நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நேர் ஆப்போசிட் என்ன? Jolly, happy. அது உங்களுக்கு தெரியாதா? அதுக்கு வேற ஒரு ஒரு பிசியோதெரபிஸ்ட்டை போகணுமா, ஒரு டாக்டர்கிட்ட போகணுமா, ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை போகணுமா? என்னதான் பண்ணணும்? ஜாலியாக இருந்துட்டு போங்க. ஜாலியாக இருக்கிறதுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கணுமா? வேணா நான் லைட்டாக கிளாஸ் எடுக்கிறேன், சரிங்களா? ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். அது அன்பாக இருந்தால் தான் வரும், வேற எதுலேயும் வராது. நீங்கள் சொல்கிறது புரியுது. அன்பாக இருந்தால் ஏமாற்றுவாங்க, அன்பாக இருந்தால் அடி உழுவோம், அன்பாக இருந்தால் கொலை பண்ணிடுவாங்க, அன்பாக இருந்தால் திருடிடுவாங்க, அன்பாக இருந்தால் சீட்டிங் பண்ணிடுவாங்க. ஆனால் அது அன்பா இல்லைனாலும் தான் பண்ணுவாங்க. நீங்கள் சும்மாவே தான் இருந்து பாருங்களேன். என்ன திருடன்லாம் அன்பா இருந்து தான் உங்கள் வீட்டுக்கு வந்தாரா? திருடர் இருக்கிறார்ல, தானாக வந்துடுறாருல, வீட்டுக்குள்ளே வந்து உங்களை அடித்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போறாருல, அவர் எப்படி வராரு? அதே தான் அன்பா இருந்தால் தான் அடி உழுவுன்னுலாம் இல்லை, அடி உழுவணுன்னு இருந்தால் எப்படி வேணாலும் உழுவோம். அதனால அது எதுக்கு? எப்படியோ ஒரு நாளைக்கு சாவ போகிறோம். அது ஜாலியாக இருந்து செத்து போயிடுறது, ஹாப்பியாக இருந்து அன்பாக இருந்து சாவறது இருந்த வரைக்கும் லாபம் தானே. புரியுதா இல்லைங்களா? அதனால ஜாலியாக ஹாப்பியாக இருந்தீங்கன்னா இந்த தலை சுத்தாது. அதுக்கு பில்டப் பண்ணிகிட்டே சுற்றிட்டே இருக்காதீங்க. தலை சுற்றுறதை விட நீங்கள் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக சுற்றுறீங்க பாருங்கள். இந்த ஆஸ்பத்திரிலேருந்து அடுத்த ஆஸ்பத்திரி, அடுத்த ஆஸ்பத்திரிலேருந்து அதுக்கு அடுத்த ஆஸ்பத்திரி, அதுக்கு அடுத்த ஆஸ்பத்திரி, அப்புறம் இந்த ஆஸ்பத்திரி, அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கீங்களா? அதை நிறுத்துங்க. அந்த மெடிசன் பேரெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சு சொல்கிறீங்களா, டிசீஸ் பேரெல்லாம் சொல்கிறீங்களா, பெரிய பில்டப் கொடுத்துக்கிறீங்களா, அதெல்லாம் நிறுத்திட்டு உங்கள் ஜாலிக்கு உங்கள் ஹாப்பினஸ்க்கு செலவு பண்ணிக்கிட்டு நீங்கள் ரொம்ப ஜாலியாக அன்பாக இருந்துருங்க. ஹார்மோன்ஸ்க்கு வேலை கொடுங்க. எல்லாம் அன்புனா அதை வேற எக்ஸ்பிளைன் பண்ணணும். அன்புல வேற அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது அன்பு, மேல் ஃபீமேலுக்கு இடையில ஹார்மோன்னால வர்றது அன்பு, யாரையாச்சும் பார்த்தா நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறது அன்பு, குழந்தைங்களை பார்த்தா கொஞ்சிறது அன்பு, எல்லாம் இது இது வேற நான் எக்ஸ்பிளைன் வேற பண்ணணுமா? அன்புன்னு ஒரு வார்த்தையில முடிச்சுக்கிறேன். அது என்னன்னு நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணி அன்பா இருந்து இதுல இருந்தெல்லாம் ரிலீஸ் ஆயிக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்க. This Prakash physiotherapist.